வணக்கம் நண்பா. ரெண்டு நாளாக எதுவும் வேலையே இல்லை மழையால். இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிராக்டர் ஒன்று உக்காந்துச்சான், ஹாலோ பிளாக் ஏற்றின்னு போன வண்டி, அதை தான் எடுக்க போகிறேன் நண்பா. அதுக்கு முன்னே நம்ம வீடியோ பார்க்குற யாரும் நம்மளை சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. தயவு செஞ்சு அந்த ஃபாலோ பட்டனை மட்டும் கொஞ்சம் தட்டி விட்டு போயிடுங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம வண்டி தான் ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிட்டுங்க. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக உட்காந்துக்குது வண்டி. ஒரு தள்ளு தள்ளலான்னு தள்ளனா வண்டி மண்ணுக்குள்ளேயே போகுது. வீலு ஃபுல்லாக உட்காந்தோடனே செங்கல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வண்டியை நிறுத்திட்டு அந்த அக்காங்கக்கிட்ட சொன்னேன், அதாவது செட் ஆகாது, கொஞ்சம் எடுத்து போடுங்க, கீழே எடுத்து போட்டால் தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்களே எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வண்டி கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டு தள்ளலான்னு தள்ளலாம், வண்டி சுத்தமாக போகல. சரி என்னடா பண்ணுறதுன்னு பேசினே போது அந்த அக்கா வேறு திட்டுறாங்க நம்மளை. நீங்களே கேளுங்க.
நீ ஒரு வேலை எங்கன்னா வேலைக்கு போனால் போட்டா பூச்சி அனுப்பிங்க கிடக்கிறது. செல்லு ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்கடா இப்போ உங்களுக்கு. எல்லாத்தையும் செல்லில் போட சொல்லி.
சரி முன்னே போய் ரோப் கட்டிக்கிறோம், எந்த ரோப்பு அறுத்துன்னு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் யார்கிட்ட வச்சுக்கிறேன் நம்மகிட்டேன்னு சொல்லிட்டு தூக்கி வண்டியை தள்ளிட்டுங்க. நம்ம இப்போ டென் கே ரீச் பண்ணிட்டோமா, கிரீஸ் அடாப்டர் பத்து அடாப்டர் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கேன்.